பாருங்க, அவர் சொல்றாரு, பூமியை பார்க்கல வானம் எவ்வளவு உயரமோ அவ்வளவு உயரமோ உனக்கான வழி வச்சிருக்கேன், உனக்கான ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறேன், உனக்கான என் நினைவுகள் எல்லாம் அப்படிதான் இருக்குது. அல்லேலூயா. என் நினைவுகள் எல்லாம் உனக்காக பெருசா தான் இருக்குது, சிறுசா இல்ல, பெருசா இருக்குது. அவர் சொல்லுகிறார். அப்போ நீங்க அந்த இடத்துல போய் நிக்கணும், அதுதான் தேவனுடைய விருப்பம். ஆனா அதற்கு பிசாசு என்ன செய்கிறான், அவங்கள டைவர்ட் பண்றாங்க. அதான் சொன்ன தந்திரங்கள், பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படிக்கு. அதுக்கு தான் அந்த வஸ்திரத்தை, இந்த ஆயுதங்களை பூரா பார்த்தோம். முதல் ஆயுதம் என்னது? சத்தியம் என்னும் கச்சை. அடுத்து நீதி என்னும் மார்க்கவசம். அடுத்து சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்கிற be ready for gospel, for good news. Hallelujah. அதுதான் சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் என்னும் பாதரட்சை. நீ எப்பொழுதும் எப்படி இருக்கணுமா? ரெடியா. ஹல்லேலூயா சொல்லுங்க, பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, ரெடியா ரெடியா. ஹல்லேலூயா. சமாதானத்தின் சுவிசேஷத்திற்குரிய ஆயத்தம் தான் உங்களுக்கு பாதரட்சை. அதை காலில் போட்டு கிளம்புங்க. அதை எப்பொழுது நீங்க ரெடியா இருங்க. அதற்கு சுவிசேஷத்தை சொல்லுவதற்கு ரெடியா இருங்க. சுவிசேஷம் என்றால் ஓடுவதற்கு ரெடியா இருங்க. ஆமென். ஹல்லேலூயா. அடுத்த ஆயுதம் என்னது? அதுதான் என்னது? வாசிங்க தொடர்ந்து. பொல்லாங்கன் எய்யும் அக்னியாஸ்திரங்கள் எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தையும். இந்த ஆயுதங்கள்லயே ரொம்ப எப்படி சொல்ல, ரொம்ப எலாபரேட்டா சொல்லப்பட்டிருக்கிற ஒரு ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த விசுவாசம் என்னும் ஆயுதம். ஹல்லேலூயா. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லாத்தையும் அதெல்லாம் ஒவ்வொரு வரியோட முடிஞ்சு, நல்லா 2-3 வரியோட முடிஞ்சிடும். இது இந்த விசுவாசத்துக்கு தான் அவர் கொடுக்கிறார் பாருங்க. எத்தனை வரிகள் பாருங்க, எத்தனை வரிமா வருது அதுல? 5 வரியா 6 வரியா? 5 வரிகள். பொல்லாங்கன் எய்யும் அக்னி ஆஸ்திரங்கள். அப்ப பொல்லாங்கன் என்ன செய்கிறானா, அக்னி ஆஸ்திரங்களை எரிந்து கொண்டே இருக்கிறான். ஹல்லேலூயா. அக்னி ஆஸ்திரம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? அது எரிஞ்சே போயிரும் வாழ்க்கை. மனுஷன் எரிஞ்சே போயிருவான், ஓஞ்சே போயிருவான், கருகியே போயிருவான், சாம்பலா போயிருவான். அப்படி அக்னி ஆஸ்திரத்தை அவன் எரிஞ்சுக்கிட்டே இருக்கானா பிசாசு. ஹல்லேலூயா. ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்து கொண்டே இருக்கிறான் உடம்புல, சரீரத்துல, குடும்பத்துல, பிள்ளைகளை வச்சு. இதெல்லாம் என்னது? அக்னி ஆஸ்திரம்.
அக்னி அஸ்திரத்தை எரிந்து கொண்டே இருக்கிறான் அவன். தேவனுடைய பிள்ளைகளுக்கு எப்பவுமே அதான். அவர்களுக்கு விரோதமா அக்னி அஸ்திரம் பாருங்க. யோசேப்பு குறித்து வேதத்துல பார்க்கிறோம். அவனுக்கு விரோதமா எத்தனை அஸ்திரங்கள். அஸ்திரம்னா என்னது? அது ஒரு அம்பு மாதிரி. என்னது அது? அம்பு. பிரம்மாஸ்திரம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. அது ஒரு அம்பு. இந்த நிறைய இந்த மகாபாரத கதைகள், ராமாயண கதைகள் எல்லாம் நிறைய அஸ்திரங்களை பார்க்கலாம் நம்ம. அஸ்திரம்னா அம்பு, வில்லிலிருந்து புறப்படுகிற அம்பு. இப்போ அந்த அம்பை பிசாசு என்ன செய்யறானா? விட்டுக்கொண்டே இருக்கிறானா நமக்கு விரோதமாய். அக்னி அஸ்திரம் அது சாதாரண அம்பு கூட இல்லை. சாதாரண அம்பு தொலைச்சா கூட பிழைச்சிடலாம். ஆனா இது தொலைக்கிறது பாதி, அடுத்து எரிச்சிரும். ஆமென். அதான் அக்னி அஸ்திரங்கள்னு போடுறாரு. அல்லேலூயா. இப்ப பொல்லாங்கன் என்ன செய்கிறான்? நீ கொஞ்சம் கூட தாக்கு பிடிச்சு நின்றக்கூடாது, நீ அப்படி கொஞ்சம் கர்த்தரை நினைச்சிடக்கூடாது என்பதற்காக அவன் அக்னி அஸ்திரங்களை எரிந்து கொண்டே இருப்பான். அல்லேலூயா. நல்லா இன்னைக்கு வரை அதை அனுபவிச்சு கொண்டே இருக்கிறேன் பாருங்க. அதிகாலையில ஜெபம் பண்ண முடியல அப்படின்னா அடுத்து எனக்கு அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வேலை யாராவது கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் உள்ளவங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். எதை என்ன சீட்டு அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அவங்களுக்கு தெரியாம பைபிளை கையில் எடுப்பாங்க. உண்மையை சொல்றேன், நான் ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, நாளெல்லாம் இதை அனுபவிக்கிறேன். படிக்கணும்னு கையில் எடுப்பேன், டக்குன்னு கூப்பிடுவாங்க யாராவது, கொஞ்சம் இதை பண்ணிருங்க. சரி முடிச்சிட்டு வந்து அடுத்து எடுப்பேன், கூப்பிடுவாங்க. இது எல்லாமே நாம நினைக்கிறோம் அக்னியாஸ்திரம்னா வெறும் பிரச்சனை மட்டும்தான் அப்படின்னு. இல்ல, உங்களை தேவனண்டை சேர விடாமல் செய்வதே ஒரு அக்னியாஸ்திரம். அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுக்கங்க என் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க தேவனிடத்துல சேர்ந்தாதான் அவர் உங்களிடத்தில் சேர்வார். பைபிள் சொல்லுகிறது, தேவனிடத்தில் சேருங்கள் அப்பொழுது அவர். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீ தேவனுடைய ஆசீர்வாதத்தை பூரணமா பெற்றுக்கொள்ளன்னா நீ தேவன் கூடவே இருக்கணுங்க. சங்கீதம் 24 தானே பார்க்கிறோம்ல ஒரு வசனம், நான் அடிக்கடி சொல்ற வசனம், இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி. இந்த சந்ததி எதை பெறுவானா? அதுக்கு முந்தின வசனத்தை வாசிங்க. அவன் தான் கர்த்தரால் ஆசீர்வாதத்தை பெறுவான். அல்லேலூயா. அவன் தான் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியை பெறுவான். அல்லேலூயா. அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியை பெறுவான். யாரு?